வேண்டியதில்லை. அதே போல்தான் இறைவனை தேடி தேடி நீ செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இறைவனை நீ கண்டுபிடிக்க முடியாது. எவன் தயாரிச்சான் என்று நீ போய் அமெரிக்காவில துலாவ முடியுமா? அது போலதான் இறைவனை நீ கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா அவன் தயாரிச்ச ப்ரொடக்ஷன், அந்த பொருளுக்கு இதனுடைய பார்ட்ஸ் எல்லாம் இப்படி இப்படித்தான் இருக்கும், இது கேடாயிருச்சுன்னா இதை இப்படித்தான் நீ சரி செய்யணும்னு கேட்லாக் போட்டு அதுக்கு படிப்பினை கொடுத்து இது போல குருமார்களை அந்த மெக்கானிக்காக அனுப்பியிருப்பார் இறைவன். நீ இறைவனை தேடி போகாத, மெக்கானிக் ஜாப் தேடி போ. இதுபோல் வழிகாட்டிகள், வழிகாட்டிகள் தான் இவர்கள், ஒன்று கடவுள் இல்லை, வழிகாட்டிகள். அவர்களை தேடி சென்று விட்டால் நீ வழி தடைய தடுமாறாமல் செல்ல வேண்டிய இடம் சரியாக செல்லலாம், பெற வேண்டியதை சரியான நேரத்தில் பெற்றுவிடலாம். அறிவு கொடுத்திருக்கின்றான், ஆற்றலை கொடுத்திருக்கின்றான் இறைவன். நான் போய் ஒரு நரிக்கோ நாய்க்கோ மாடுக்கோ செடிக்கோ கொடிக்கோ புல்லுக்கோ பூண்டுக்கோ நீர்வனத்துக்கோ ஊர்வனத்துக்கோ நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. நான் சொன்னாலும் அதுகளால கேட்க முடியும், உணர முடியாது, செயல்படுத்த முடியாது. ஆனால் உங்களால் செய்ய முடியும். அதனால் தான் உங்களுக்கு முன்னே நான் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றேன். எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கவில்லை. பிரதிபலன் எதிர்பார்ப்பவன் கடவுள் அல்ல. கடவுளால் அனுப்பப்பட்ட இந்த வழிகாட்டிகள் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். என் அப்பன், என் ஈசன், என் ஆத்தா மலைமாறி பராசக்தி பெற்றெடுத்த குழந்தைகள் தடுமாறிவிடக் கூடாது. அதற்காக அனுப்பப்பட்ட நாம் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியாக நாம் அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்பதே இந்த சித்தனின் ஆவல். நான் இங்கே வர வேண்டும் என்ற அவசியம் எனக்கு இல்லை. என்னுடைய சக்தியை என் இல்லத்துக்குள்ளே இருந்தே பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி பெற்றுக்கொண்டே இருப்பது என்ன பலன்? பெற்றதை விநியோகம் செய்வதுதானே பயன். அதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கின்றேன். இங்கே பேசப்படும் பேச்சு, எத்தனையோ மனிதர்கள் பக்தர்கள் இங்கே குழுமி இருக்கின்றார்கள், கூடியிருக்கின்றார்கள். இங்கே உட்கார்ந்துதான் கேட்க வேண்டும் என்று இல்லை. நான் பேசும் பேச்சு அவர்கள் செவியில் பட்டாலே என்று அவர்கள் பாக்கியவான்கள். உட்கார்ந்துதான் இருந்து கேட்க வேண்டும் என்று இல்லை. அப்ப செவியில் கேட்பதற்கே பாக்கியம் என்றால் என்னை நேருக்கு நேராக பார்த்து என்னுடைய உரையாடல் உங்கள் செவிக்குள் பாய்ந்து உங்களுடைய ஹிருதயமாகிய கடவுள் வாழும் ஆலயத்தை தொட்டு பார்க்கிறது என்றால் நீங்கள் எவ்வளவு பெரிய பாக்கியவான்களாக இருக்க வேண்டும்.
காரணம், நான் ஒரு குருமாரிடமிருந்து பயிற்சி பெற்று வரவில்லை. நான் இறைவனை தேடி போய் இந்த வரம் பெற்று வரவில்லை. இறைவன் அவன் தவம் இருந்து என்னை பெற்றிருக்கின்றான். இறைவன் அவன் தவம் இருந்து என்னை பெற்றிருக்கின்றான். நான் சென்று கிடைக்கவில்லை, அவன் சென்று என்னை பற்றி கொண்டான். என்னால் பேச முடியாது, அவனால் பேசப்படுகின்றது. அதனால் இந்த பாக்கியத்தை பெற்ற அத்தனை பேருக்கும் அன்னை பராசக்தி அருள் புரிவாள். ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.